எல்லாம் வல்ல இறைவனின் பேரருளால் வல்லான் வகுத்த வழிக்கொப்ப Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்களும் வணக்கமும். இன்னைக்கு நம்ம வாழ்வியல்ல எல்லாரும் சகல சக மனிதர்கள் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேத்தையும் வழி நடத்துறது அப்படின்றது நவக்கிரகத்தை சார்ந்து தான் நம்மளுடைய வாழ்க்கை. ஏன்னா விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்ட்டான். இந்த நிர்ணயிக்கப்பட்ட விதியை வந்து யாராலையும் மாற்ற முடியுமா அப்படின்னா அது நடக்காத காரியம். அப்ப அந்த விதி நிர்ணயிக்கப்பட்டது அப்படின்னா அப்ப இந்த விதி எதனால், எங்கே, யாரால், எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்ற ஒரு தாத்பரியம் இருக்கு. அப்ப நம்மளுடைய விதி நிர்ணயிக்கப்படுவதற்கு மூல காரணம் யாரு அப்படின்னா நம்மளுடைய தாய் தந்தை. அப்ப அந்த தந்தையினுடைய கர்ம வினை, அப்ப தந்தை ஈன்றெடுத்த தாய் தந்தையினுடைய கர்ம வினை, இது எல்லாமே நம்மளோட சார்ந்து தான் வரும். அப்ப நாம செய்யக்கூடிய நன்மை தீமை புண்ணியங்கள் நம்மளுடைய குழந்தைகள், நம்மளுடைய வாரிசு வம்சத்தை சாரும். அப்ப இந்த ஜென்மா அப்படின்றது பிறந்தாச்சு, விதி நிர்ணயிச்சாச்சு. இதுக்கு இடையில நாம இந்த வாழ்க்கை சக்கரத்துல நிறைய எதை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னா, எந்த இடத்துலயாவது ஒரு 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 வாழ்க்கையினுடைய முன்னேற்றத்தை, ஏன்னா எல்லாருமே அதான் நினைக்கிறோம். பாடுபடுறவன் அத்தனை பேரும் பாடுபட்டுக்கிட்டு தான் இருக்கான். பாடுபட்டதுக்கு தகுந்த கூலி கிடைக்குதா அப்படின்னு ஒரு சாரருக்கு வந்து குறைபடக்கூடியவங்களும் இருக்காங்க. பாடுப பாடுபடாமையே வந்து பொருளாதாரத்தை நிறைய சம்பாதிக்கக்கூடிய ஆட்களும் இந்த பூமியில இருக்காங்க. அப்ப அவனுடைய கர்மவினை தான். அப்ப இந்த கர்மவினை சூத்திரம் எங்கே எப்படி நிர்ணயிக்கப்படுகிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம்னா, இன்னைக்கு நவக்கிரகங்கள்லேயே இந்த கர்மா அப்படின்ற ஒன்றை தீர்மானிப்பது யாரு அப்படின்னா அது சனி பகவான் தான். அப்ப இந்த சனி பகவானை வச்சுதான் கர்மவினை கோட்பாடு அப்படின்ற ஒன்று உருவாக்க வேண்டியது இருக்கு. அந்த பிறந்த ஆன்மாவுக்கு ஒரு கர்மாவை நிர்ணயிக்கணும், தீர்மானிக்கணும். இப்ப இதை யார் செய்யறா அப்படின்னா சனி பகவான் தான் செய்வார். காரணம் என்ன அப்படின்னா, இப்ப காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த ஜோடியாக்கில் வந்து ராசி மண்டலம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? இந்த ராசி மண்டலத்துல மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி, இருபத்தி ஏழு நட்சத்திரம், இதுல உருண்டு ஓடக்கூடிய ஒன்பது கிரகம் தான் விதியை தீர்மானிக்குது அப்படின்னா கூட, நம்மளுடைய கர்மா அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை தீர்மானிக்கிறது யார் அப்படின்னா சனி பகவான் தான். சூரிய குடும்பத்துல பாத்தீங்கன்னா சூரியனுக்கு அடுத்தபடியா இருக்கிறது யாருன்னா புதன், அதுக்கு அடுத்தபடியா இருக்கிறது சுக்கிரன், இதுக்கு அடுத்துதான் நம்ம பூமியில நிக்கிறோம். அப்ப இந்த பூமிக்கு உள்வட்ட கிரகத்துக்குள்ள யார் இருக்கா? சூரியன், புதன், சுக்கிரன் இருக்காங்க. வெளிவட்டத்துக்குள்ளதான் செவ்வாய், குரு, சனி இவங்க அங்க இருக்கிறாங்க. இப்ப சனி வந்து தொலைதூரத்துல இருக்கிறதுனால அவருடைய நகர்வு அப்படின்றது மிக மெல்லிய, அதாவது ஸ்லோவா நகர்றதுனால அது நாம வந்து ஒவ்வொரு ராசியை கடக்கிறதுக்கு ரெண்டரை வருஷமா இவங்க பாவிச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த சனி பகவான் பெயர்ச்சியை நம்ம வாழ்க்கையினுடைய மாற்றத்திற்கு, முன்னேற்றத்திற்கு, வாழ்வியலுக்கு, சகலத்துக்குமே வந்து இதை என்ன செய்யறோம், முக்கியத்துவம் கொடுத்துடுறோம். அப்படி முக்கியத்துவம் கொடுக்கும்போது ஏன் சனிக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்ப இந்த காலபுருஷ தத்துவம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேசம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய இந்த பனிரெண்டு ராசி இருக்கு இல்லையா, இதைத்தான் பிரபஞ்ச தத்துவம் அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்த பனிரெண்டு ராசியில காலபுருஷ தத்துவத்தினுடைய பத்தாம் இடத்தினுடைய அதிபதி யாருன்னா சனி பகவான். அவர் தான் கர்மஸ்தானாதிபதி. அப்ப அந்த கர்மஸ்தானாதிபதி என்ன செய்யறாரு, பதினோராம் இடத்ததிபதி ஐய கும்பத்துக்கும் அவர் தான் அதிபதி ஆயிடுறாரு. அப்ப பிறந்த ஆன்மாக்களுக்கு கர்மாவை தீர்மானிப்பது மட்டுமல்ல, அந்த கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய லாபம் எவ்வளவு, நன்மை எவ்வளவு என்பதை சனி பகவான் தான் தீர்மானிக்கிறார். இந்த சனி பெயர்ச்சி ஒவ்வொரு ராசிக்கும் அவர் என்ன செய்கிறார், என்ன செய்வார் அப்படின்றத நம்ம பார்ப்போமா? துலா லக்கணத்துல துலா ராசியில பிறந்துடுறோம். சனி பெயர்ச்சி என்ன சார் செய்யும் சொல்றான். முத ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, துலா லக்கணத்துல பிறந்த அத்தனை பேருமே உலகத்தில் போராட பிறந்தவர்கள். அவன் வாழ்க்கையில என்னைக்கு இது சும்மா இருந்தா எப்பயுமே ஒரு எதிர்நீச்சல், ஒரு போராட்டம் இருந்துகிட்டு தான் இருக்கும். அந்த போராடி செய்யக்கூடிய மனப்பான்மையில அவங்க இந்த பூமிக்கு வந்திருக்கிறாங்க. அதை விட என்னன்னா, துலாத்துல பிறந்தாச்சுன்னா சரி, பட்டை அடிச்சது தான் தியாகி, அர்ப்பணிப்பு, சாக்ரிஃபைஸ். அப்போ உன்னுடைய வாழ்க்கை உனக்காகவா? இல்லை, மற்றவர்களுக்காக. அப்போ ஒவ்வொருத்தரும் துலாலக்கணத்தை பிறந்த அப்புறம் பயன்படுத்திக்கிடுவோம். ஆனா இந்த துலாலக்கணத்து சனி பகவான் யாரு அப்படின்னா சுக பஞ்சமாதிபதி. அப்ப இவர் தான் சுகமேன்மையை கொடுக்கணும். இவர் தான் வந்து நல்ல மரியாதை, மதிப்பு, அந்தஸ்து, குழந்தை செல்வம், பூர்வ புண்ணியம் அத்தனை இவர் தான் கொடுக்கணும். பெருமை, சிறப்பு, யோகத்தை கொடுக்கணும். அப்ப துலாலக்கணத்துக்கு நல்ல நண்பர்கள் கிடைப்பார்கள். எப்போதும் பிரியாத, எந்த காலத்திலும் பிரியாத நல்ல நண்பர்களை வந்து இயற்கையிலே கொடுக்கறது யாருன்னா சனி பகவான் தான் உங்களுக்கு. அதை விட குழந்தை செல்வம் பிறக்க பிறக்க பாருங்க, வாழ்க்கையினுடைய வளம் பெருகும்.
வயசு ஆக ஆக வசதி வாய்ப்புல பூரா துலா லக்னத்துக்கு கொடுக்கும். ஏன்னா சனி பகவான் வந்து இதை என்ன சொல்லுவாங்க, கிழவன்னு சொல்லுவாங்க. ஆனால் நரை நர முடி நரைச்ச உடனே நல்லா இருக்கும். நாம நாளுக்குடையவர். அப்ப கர்மாவின் மூலமாக கிடைக்கக்கூடிய மேன்மையினுடைய சிறப்பு உங்களுடைய தொழிலோ உத்தியோகமோ வளர வளர பார்க்க ஒரு பக்கம் வசதி வாய்ப்பு கூடிக்கிட்டே இருக்கும். அவர் ஆறாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. ஆறாம் இடம் அது காலபுருஷனுக்கு பனிரெண்டாம் இடம். அப்ப புதுசா ஒரு வேலை தேடுறீங்க, வேலையை கையில கொடுத்துருவார். அதே இது வெளிநாடு வெளியிடங்கள்ல போய் வேலை பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்க, இந்தா பிடிச்சிக்கோ போயிட்டு வாடான்னு கொடுத்துருவார். அப்ப வெளிநாடு போனதுக்கு பின்னாடி உங்க வாழ்க்கை எப்படி இருக்கும்? வசந்தமாயிரும். நல்ல உழைப்பு, மேன்மை, சிறப்பு, யோகம், விருத்தியை கொடுத்துருவார். அப்ப இந்த ஆறாம் இடம் அப்படின்றது இப்போ ஒரு விதத்துல என்ன கவனிக்கணும், துலா லக்னத்துக்காரங்களுக்கு துளாராசியில பிறந்தவங்களுக்கு சனி தசை நடக்கு. இப்ப ஆறாம் இடத்துல சனி உட்கார்ந்து உட்கார்ந்துட்டார். அப்ப பாடுபட வச்சு அதுக்கு உண்டான மேன்மையை தான் இவர் கொடுப்பார். சரியா? சரி, ஆறாம் இடம் வந்து ஜலராசி, இதுல கவனிக்கணும். புதுசா கடன் நிலையிலும் உருவாகும். சரி, எதுக்கு கடன் நிலை உருவாகும்? ஒரு சொத்து சுகம் சொத்து சுகம் வாங்கலாம், சுகபோகத்தை உருவாக்கலாம். அதுக்கு வாங்கினீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. என்ன காரணம்னா, இப்ப புதுசா கடன் வாங்க போறது, இந்த சனி பத்தாம் முறையும் மூணாம் இடத்தை பார்ப்பாரா? அப்ப மூணாம் இடத்துக்கு நாலாம் இடத்துல தானே சனி பகவான் இருக்காரு. அப்ப கூட பிறந்தவன் வந்து நிற்பான், அண்ணே எனக்கு இந்த மாதிரி இருக்குனே ஒரு சூழல் அப்படிமா. அப்ப நம்ம முழு நம்மளுடைய உழைப்பினுடைய மொத்தத்தையும் கொண்டு போய் அவன் வளர்ச்சிக்காக கொண்டு போய் போட்டுருவோம். அது மட்டும் இல்ல, வெளியில இருந்து கடன் வாங்கி வேற அவனுக்கு கொடுத்துருவோம். இங்க நீங்க கவனமா இருக்க, கூட பிறந்தவங்களுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லவே கூடாது, செய்யணும். ஆனா விரலுக்கு தகுந்த வீக்க வேணும். அப்ப அவன் அவன் அவனுடைய அவனுக்கு ஒரு காரியம் செய்யறதுக்காக கடனை பூரா நீங்க ஏத்துக்க முடியுமா? இது கவனம். அதே ஆறாம் இடத்துல கூடிய சனி மனைவி, இப்ப கணவனா இருந்தா மனைவி, மனைவியா இருந்தா கணவன். அப்ப ஏழாம் இடம் மனைவி, மனைவிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கு. இப்ப ஆறாம் இடத்து சனி என்ன செய்யும்? வீட்டுக்குள்ள போனோடனே ரெண்டு பேர்த்துக்கும் காயரா போயிடான்னு கருத்து வேறுபாடெல்லாம் கொடுக்கும். அந்த நேரத்துல ஆந்து போக வேண்டியது யாரு? நம்ம தான் ஆந்து போகணும். வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை எல்லாம் நம்ம வந்து இது பண்ணிடக்கூடாது, வேதனைப்படுத்திடக்கூடாது. அப்ப நீங்க உழைச்சிட்டு வர்றீங்க, அவங்களுக்கு தெரியாதுதான். நீங்க கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போங்க. என்ன இதுல திருமண வயதுடைய ஆண்களோ பெண்களோ திருமணத்தை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்க ஜோசியத்தை போய் கேட்டு பண்ணலாமான்னு தீர்மானிச்சுட்டு அப்புறம் பண்ணுங்க. ஏன்னா ஆறாம் இடத்துல கூடிய சனி ஆஹ் கொஞ்சம் திருமணத்தை தாமதப்படுத்துவார். இப்ப பெண்களாக இருந்தா சனி எட்டாம் மூணாம் பறவை எட்டாம் இடத்தை பார்க்க, எட்டாம் இடம் திருமாங்கல்ய ஸ்தானம், ஆறாம் இடம் திருமணத்துக்கு தடை, மூணாம் இடம் நம்ம முயற்சிக்கு ஒரு குந்தகம். அப்ப ஒவ்வொரு காரியத்தையும் நாம எடுத்து செய்யும் போது இந்த சனி பகவான் நமக்கு யோகாதிபதி நன்மை செய்வார். நம்ம யதார்த்தமா இருந்தா அது பாட்டு நடக்கும். ஆனா ஒவ்வொரு விஷயத்தையும் திட்டம் போட்டு செய்யும் போது கவுத்தி விட்டுருவார். யதார்த்தமா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சக்சஸ் பண்ணிடுவார். அதனால ஒரு காரியத்தை கையில் எடுக்கிறீங்களா, யோசனை பண்ணி எடுங்க.
யோசனை பண்ணி எடுங்க. ஒன்றுக்கு பத்து தடவை நமக்கு வந்து மா பண்ண வேண்டியது இருக்கும், முயற்சி பண்ண வேண்டியது இருக்கும். தயங்க வேண்டாம். முயற்சி திருவினையாக்கும். திருமண முயற்சியை கொஞ்சம் தாமதப்படுத்திக்கங்க. ஏன்னா எப்பயுமே தாமதப்படுத்திக்கங்க. கையெழுத்து அது இதுன்னு சொல்லி எங்கேயாவது ஜாமீன் இனிமேல் போட்டுறாங்க. ஊர் பயிலுக்கு நம்ம ஒரு வாழ்க்கையை பூரா இதாயிடக்கூடாது. ஏன்னா இதுக்கு கடனை வாங்கலாம், ஒரு சொத்து சொத்தை வாங்கலாம், ஆனால் வாங்கி இன்னொருத்தன் கொடுத்து வீணாக்கிடக்கூடாது. என்ன நண்பர்களே, இந்த சனி பகவான் உழைப்பை உயர்வையும் வெளிநாட்டு வாழ்க்கையும் கொடுப்பார். கணவன் மனைவிக்குள் பிணக்கம் ஏற்படலாம். அதை நம்ம வந்து என்ன செய்யணும்? விட்டு கொடுத்து செல்வதில் தான் வாழ்க்கை இருக்கிறது. இந்த இந்த துலா லக்கணத்துக்கு ஒன்பதுல குரு வர்றாரு. இதுவே உங்களுக்கு யோகம் தானே. அப்ப இந்த ரெண்டரை ஆண்டு காலம் சனி பெயர்ச்சி உழைப்பாளர்களுக்கு நல்ல உயர்வை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம். பாடுபடுவோம், வாழ்க்கையை வசந்தமாக்குவோம். என்ன நண்பர்களே, வாழ்த்துக்கள், வணக்கம்.